கல்விக்கண் திறந்த காமராஜர் ஐயாவோட பிறந்தநாள் இன்னைக்கு. இன்னைக்கு ஐயா நம்ம கூட இல்லைனாலும் அவர் கொடுத்த கல்வி என்றைக்குமே நம்ம கூட நிலச்சி தான் நிற்கும். காமராஜர் ஐயா ஒரு நாள் ஒரு பொதுக்கூட்டத்துக்கு போயிட்டு திரும்ப வரும்போது அவரோட வலது பக்கம் போட வேண்டிய துண்டை இடது பக்கமாக போட்டிருந்தார். இதை கவனித்த பத்திரிகையாளர்கள், ஐயா துண்டை மாற்றி போட்டிருக்கீங்களே, இதுக்கான காரணம் என்ன, இதோட நோக்கம் என்ன என கேட்டாங்க. சிரித்தபடியே காமராஜர் ஐயா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, சும்மா தான்ப்பா போட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னார். திரும்பவும் பத்திரிகையாளர்கள் கேட்டுக்கிட்டே இருக்கவும், இல்லைப்பா என்னோடது இடது பக்க சட்டை வந்து கிழிஞ்சிருக்கு, அதை மறைக்கிறதுக்காண்டி நான் வந்துட்டு துண்டை வந்து இடது பக்கமாக போட்டிருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டார். இதை கேட்ட பத்திரிகையாளர்கள் தலை குனிஞ்சு நின்னாங்க. ஒரு தலைவர் கிழிஞ்ச சட்டையோட வாழ்ந்தாங்கன்னு கேட்கும்போதே நமக்கு கண்ணீர் வருது. இப்படிப்பட்ட தலைவர் வாழ்ந்த நாடு இது. இவரோட சிலையே துணியால் மறைக்கப்பட்டு முக்கிய தினங்களில் மட்டும்தான் திறக்கப்படுது. சிவகங்கையில் இந்த சிலை எந்த ஏரியாவில் இருக்குது, இந்த சிலை வந்து இப்படி மூடப்பட்டதற்கான காரணம் என்னன்னு தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். காமராஜர் ஐயாவை பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள்.